ஏப்ரல் பதினைந்தாம் தேதியுடன் Aircel network மூடப்படும் என தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் ட்ராய் அறிவித்துள்ளது.
பதினஞ்சு வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பிசினஸ்ல இருந்து எல்லாமே அதான் சிம்மு தான் வச்சிருக்கோம். சிம்மு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து டம்மியா இருக்கு. அதை வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு நாங்கள் வாங்கியிருக்கிறோம்.
மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக தயாநிதி மாறன் பதவி வகித்த காலத்தில் Aircel நிறுவனத்தை மிரட்டி அதன் மேக்சிஸ் நிறுவனத்திற்கு விற்க செய்ததாக சிபிஐ வழக்கு பதிவு செய்தது.
இப்ப இந்தியாவில் டெலிகாம் நெட்வொர்க் கம்பெனிஸ் ராஜாவா கொடிகட்டி பறக்குதுன்னா ஜியோ தாங்க. ஆனா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டில இருந்து டெலிகாம்ல ஒன் ஆஃப் the toppest கம்பெனியா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா Aircel. இந்த Aircel வந்து கிட்டத்தட்ட எட்டு புள்ளி அஞ்சு கோடி சப்ஸ்கிரைபரை வச்சிருந்து ஐபிஎல்லோட மாஸ்டர் ஸ்பான்சரா மாறி எம் எஸ் தோனியை பிராண்ட் அம்பாசிடரை மாத்தி ஆக்டர் சூர்யாவை யூஸ் பண்ணி இப்படி செலிபிரிட்டிஸ்ல பீக்ல இருந்தவங்களாம் தன்னோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிக்கு யூஸ் பண்ணாங்க. அப்படிப்பட்ட Aircel ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு நாள் திடீர்னு வந்து காணாம போயிருச்சுங்க. அதுக்கு எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜியோ வந்ததுனால தான் வந்து இந்த ஏர்செல்ங்கிறது வந்து காணாம போயிருச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் ஜியோ சொல்றாங்க. ஆனா உண்மையான காரணம் அது மட்டுமா நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்ல, நீங்க டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதனாலையும் Aircel மிகப்பெரிய அடி வாங்குச்சு. அதுக்கப்புறம் நிறைய இந்தியாவில் உள்ள பொலிட்டிக்கல் இன்டர்வென்ஷனாலையும் தன் கம்பெனியோட தப்பான டிசிஷன்னால பினான்சியல் ஸ்ட்ரகிள்னாலையும் ஏர்செல்லுக்கு அழியிறதுக்கு ஒரு முக்கியமான காரணங்க. அதுல என்னென்ன காரணங்கள்னால Aircel தன்னோட இடத்த விட்டு ஒரு நாள் மொத்தமாவே மறைஞ்சு போச்சு அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி, நீங்க Aircel network யூஸ் பண்ணிருக்கீங்களா? அப்படி யூஸ் பண்ணியிருந்தா அதுல எந்த மாதிரி பேக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது? அதே மாதிரி ஏர்செல்னால நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே வீடியோக்கும் ஒரு லைக் போட்டுருங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல தனக்கு பிடிச்ச விஷயத்தை வச்சு எப்படி பிசினஸ் மூலம் முன்னேறணும் அப்படின்ட்டு Aircel ஓனர் சின்ன கண்ணன் சிவசங்கர் கிட்ட இருந்து கத்துக்கணுங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு பிடிச்ச மியூசிக், ரீட்டைல், ரியல் எஸ்டேட் இப்படி எல்லாத்துலயுமே வந்து பிசினஸ் பண்ணி ஒரு சக்சஸ் மேனா வந்து வள வந்தவர். அதுக்கப்புறம் தன்னோட இன்ட்ரெஸ்டை வந்து டெலிகாம் மார்க்கெட்ல வச்சு ஹியூஜ் ரிவல்யூஷன் ஏற்படுத்தினாரு. அதுவும் அந்த காலகட்டத்தில் பிக் ஜாம்பவானா இருந்த ஏர்டெல், கவர்மெண்ட் பிளேயரா இருந்த பிஎஸ்என்எல் இவங்களுக்கு இடையில பயங்கர போட்டியா உள்ளுக்கு வந்தாரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து இந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரிக்குள்ள வராரு. வந்த உடனே எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னோட கிராமமான கோவிலூர்ல இருந்து ஸ்டார்ட் பண்றாருங்க. அப்ப அந்த காலகட்டத்துல வந்து மொபைல் போன்லாம் ஹாட் கேக்ஸ் மாதிரி விற்க ஆரம்பிச்சாங்க. இதை சிவசங்கர் நோட் பண்ணி மொபைலே இந்த அளவுக்கு சேல்ஸ் போனா கண்டிப்பா அதுக்குள்ள சிம்முக்கும் வந்து பயங்கரமா ஃபியூச்சர் இருக்கும், இதுக்குள்ள எப்படியா ஆகணும் அப்படின்ட்டு ஃபைபர் ஆப்டிக்கல் கேபிள்ஸ் மூலம் வந்து பேஸ் ஸ்டேஷன் பில்ட் பண்றதா இருந்தாலும் சரி, டெலிகாம் நெட்வொர்க்கு தேவையான எல்லா விஷயங்களும் பண்றாரு. அப்படி ஆரம்பத்துல ஒன் ரீஜியனை செலக்ட் பண்ணி தமிழ்நாட்டுல ரொம்ப சக்சஸாவே இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் டிசைட் பண்ணாரு எப்படியாவது நேஷனல் லெவல்ல கொண்டு போகணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணாரு. உடனே பிசினஸை எக்ஸ்பேண்ட் பண்றாரு. எங்கெங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ஸாம், நார்த் ஈஸ்ட், ஒடிசா, பீகார், ஜம்மு காஷ்மீர் இப்படியெல்லாம் எல்லா இடத்துக்கும் வந்து தன்னோட பிஸ்னஸை வந்து ஒரு யூனிக் சர்வீஸாக கொடுக்குறாங்க. அது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக்கலைஸ் கண்டென்ட்டாக கொடுக்குறாரு. அதாவது support regional language, provide the value added service, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொடுத்து மக்களை என்கேஜ்மெண்ட்டாக வச்சு ஸ்ட்ராங்கான ஒரு கஸ்டமர் பேஸ் வந்து உருவாக்குறாங்க. இதனால வந்து Aircel இந்தியாவில் ஒரு பிக் பிளேயரா வந்து உருவெடுக்குதுங்க. இந்த இடத்துல இன்னொரு மாஸ்டர் டெக்னாலஜி ஒன்று யூஸ் பண்ணாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டத்தில் வந்து டூ ஜி இன்டர்நெட் வந்து இந்தியாவில் ஃபுல்லாக அவைலபிளாக இருந்தது. அதில் முக்கியமான டெக்னாலஜியான ஜிபிஆர்எஸ் ஏஜை வந்து அப்படியே அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே அப்போ மொபைல் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், அந்த டவர் சிக்னல் காட்டுறதுக்கு பக்கத்தில் வந்து ஜி அல்லது வந்து ஜிங்கிறது வந்து டிஸ்பிளே காட்டும். இந்த ஜினா என்ன அப்படின்னா ஜிபிஆர்எஸ், இந்த ஈனா என்னன்னா எட்ஜ். இதை பத்தி கொஞ்சம் சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அந்த காலத்துல வயர்லெஸ் போன் யூஸ் பண்ற எல்லாருமே இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ண மாதிரி இருந்தது. இதுல முக்கியமா ஒரு அஞ்சு விதமான டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்க. G P R S, Edge, H S D P A, H S P A plus and L T. இதுல ஏற்கனவே வந்து ஜிபிஆர்எஸ் எட்ஜை பத்தியும் பார்த்திருந்தோம். இது வந்து டூ ஜி இன்டர்நெட் யூஸ் பண்றதுக்காக இதோட ஸ்பீடு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா three hundred and eighty four K B P S கொடுக்கும். இந்த டூ ஜி இன்டர்நெட்டை யூஸ் பண்ணல சில விஷயங்கள் நீங்க நோட் பண்ணியிருப்பீங்க. நம்ம கால் வரும்போது நம்மளால நெட்டை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா கால் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து நெட் டிஸ்கனெக்ட் ஆயிரும். எதுக்காக இப்படி நடக்குது அப்படின்ட்டு அந்த காலத்துல பல பேர் யோசிச்சிருப்போம். அதனால தான் அடுத்த டெக்னாலஜியான த்ரீ ஜி கொண்டு வந்தாங்க. அதுல என்னென்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா H S D P A, H S P A plus. இந்த H S D P A இன்டர்நெட்டை வந்து ஃபோர்டீன் எம்பிபிஎஸ் வந்து ஸ்பீடு கொடுக்கும். அதே இது வந்து அட்வான்ஸான H S P A plus வந்து த்ரீ ஜியில் வந்து ஒன் சிக்ஸ்டி எம்பிபிஎஸ் வந்து ஸ்பீடு கொடுக்கும். நீங்க இதை நல்லா நோட் பண்ணியிருப்பீங்க. இந்த ஹெச்எஸ்டிபிஏவும் ஹெச்எஸ்பிஏவும் நீங்க யூஸ் பண்ணும்போது அந்த சிக்னல் பத்தில் ஹச்னு ஒரு சிம்பிள் கிடைக்கும். அப்படின்னா நம்ம த்ரீ ஜி நெட்வொர்க் யூஸ் பண்றோம்னு அர்த்தம். இதுக்கப்புறம் தான் அட்வான்ஸ் டெக்னாலஜியான எல்டிஇ வந்து கொண்டு வரப்பட்டது. அதாவது லாங் டேர்ம் எவால்யூஷன். இது வந்து ஃபோர் ஜி நெட்வொர்க்கான டெக்னாலஜி. இதை யூஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து த்ரீ ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் வந்து ஸ்பீடு கொடுத்தது. இப்படி Aircel அடுத்தடுத்த டெக்னாலஜி கொண்டு வர போய் தான் அந்த காலத்துல Aircel ஒரு சக்சஸ்ஃபுல்லா நெட்வொர்க்கா இருந்தது. இவங்களோட சக்சஸ் ஸ்டோரிக்கு அப்புறம் Aircelல நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் முக்கியமா மலேசியாவோட மேக்சிஸ் கம்யூனிகேஷன் கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து தன்னோட ஷேர்ஸை வந்து Aircelல வச்சிருந்தது. இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைச்சதுனால வந்து பைனான்சியலாவும் டெக்னிக்கலாவும் சக்சஸ்ஃபுல்லா ஒரு நெட்வொர்க்கா இருந்தது. இதுல மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரமை வாங்கி அதை மேனேஜ் பண்றதாங்க. அதாவது இந்த ஸ்பெக்ட்ரம் வந்து கவர்மெண்ட் தான் ஆக்ஷன் விடுவாங்க. இந்த ஸ்பெக்ட்ரம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அதாவது ஸ்பெக்ட்ரம்னா ஹை ஸ்பீட் இன்டர்நெட்டை வந்து ஏர் மூலம் வந்து நம்மளுக்கு கொடுக்கறதா வந்து ஸ்பெக்ட்ரம். இந்த ஸ்பெக்ட்ரம் வந்து வயர்லெஸ் மூலம் மொபைலை கனெக்ட் பண்ணி இன்டர்நெட் கொடுக்கறதாங்க. அதனால வயர்லெஸ் கம்பெனி பூரா வந்து இந்த ஸ்பெக்ட்ரம் ஆக்ஷனை டிபெண்ட் பண்ணி தாங்க இருந்தாங்க. அதுவும் இந்தியால வெறும் லிமிட்டடா தாங்க இந்த ஸ்பெக்ட்ரம் வந்து ஆக்ஷன் விட்டுறது. அப்படி ஸ்பெக்ட்ரம் ஆக்ஷன் உடையில வந்து யார்கிட்ட அதிக பணம் இருக்கோ அவங்க தான் வந்து ஸ்பெக்ட்ரம்ல வின் பண்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. இதனால Aircel வந்து ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் பதிமூணு ஸ்டேட்ஸுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பில்லியன் ஸ்பெக்ட்ரம் காசு மட்டும் யூஸ் பண்ணாங்க.
இது ஆந்திர பிரதேஷ், அஸ்ஸாம், பஞ்சாப், ஒடிசா இந்த மாதிரி பதிமூணு ஸ்டேட்ஸ் ஸ்பெக்ட்ரம் யூஸ் பண்ணாங்க. இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்தியாவில் உள்ள எல்லா செக்டாருக்கும் அப்ப போட்டி அதிகமா இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா ஃபினான்ஸ், எஃப்எம்சிஜி, ஐடி, அதே மாதிரி தான் டெலிகாம் செக்டர்லையும் போட்டி அதிகமா இருந்துச்சு. அப்ப இந்தியாவில் உள்ள பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாமே டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் உள்ள மார்க்கெட் ஷேரை எப்படியாவது இடம் பிடிக்கணும் அப்படின்ட்டு பயங்கரமா போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதுல போட்டி போட்ட எல்லா கம்பெனிஸுக்கும் நல்லாவே தெரியும் இந்தியா ஒரு பிரைஸ் சென்சிட்டிவ் கண்ட்ரி அப்படின்ட்டு. இதனால இந்தியாவில் உள்ள கஸ்டமர்ஸ் எல்லாமே பிரைஸை வச்சு தான் கேம் விளாட முடியும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தது. அதனால அப்ப இருந்த Airtel, Idea, Reliance Communication, Tata Docomo இவங்க எல்லாருமே வந்து பிரைஸ் ஸ்ட்ராட்டஜியை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இவங்களோட கேம் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இருந்த எல்லா கம்பெனிஸும் கஸ்டமர்ஸ் அண்ட் பிஸ்னஸ் டிமாண்ட்ஸையும் டைமுக்கு ஏத்தாப்புல இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போனாங்க. இப்படி டிமாண்ட்ஸை ஏத்தனால கம்பெனிஸ் கண்டினியூஸாக அதை ஸ்கேல் அப் பண்றதுக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நெட்வொர்க்கை அதிகப்படுத்துறதுக்கும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அதிக யூசர் இருந்தாங்கன்னா அதுக்கு ஏத்தாப்புல டேட்டா செக்யூரிட்டியும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருந்துச்சுங்க. இதை ரெண்டு கஸ்டமர்ஸ் பிரிச்சோம் அப்படின்னம்னா urban area customers and rural area customers. இதுல அர்பன் ஏரியா கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாக இருந்தாங்க. அதுக்கு ஏத்தாப்புல வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்றதுக்கும் அர்பன் ஏரியால நிறைய இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருந்தது. ஆனா ரூரல் ஏரியால இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது. அர்பன் ஏரியால நிறைய கம்பெனிஸ் வந்து இன்வெஸ்ட் பண்றதுனால நிறைய மக்களும் இருக்கிறதுனால இவங்க எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணாலும் அதுக்கு ஏத்தாப்புல ரெவன்யூ ஜென்ரேட் ஆயிரும். ஆனா ரூரல் ஏரியால என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்கள் கம்மியா இருக்கிறதுனால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நெட்வொர்க்கை இன்ஸ்டால் பண்றதுக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணாலும் அதுக்கு ஏத்தாப்புல ரெவன்யூ ஜென்ரேட் ஆகாதுங்க. இது அந்த காலகட்டத்தில் உள்ள எல்லா கம்பெனிக்கும் மிகப்பெரிய சேலஞ்சஸா இருந்தது. அதே சேலஞ்சஸ் தான் ஏர்செலுக்கும் இருந்தது. அந்த சேலஞ்சஸ் நாளடைவில் ஏர்செலுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா கம்பெனியும் கிட்டத்தட்ட வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக நெட்வொர்க் டவர்ஸை வந்து தன்னை ஓன் செலவுலேயே வந்து இன்ஸ்டால் பண்ணாங்க. ஆனா Aircel வந்து நிறைய ரூரல் ஏரியால வந்து அதர் கம்பெனிஸ்ல இருந்து இந்த டவரை வாடகைக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இது நாளடைவில் மிகப்பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போட்டியின் காரணமாக அந்த ஓன் கம்பெனி அந்த டவர்ஸே வந்து ஏர்செல்லை யூஸ் பண்ண விடாம நிறைய வாடகை அமௌண்ட் கேட்கறதா இருந்தாலும் சரி டவரை கரெக்டாக கொடுக்காம இருக்கிறதுனாலே வந்து இந்த பிரச்சனை வந்துருச்சு. அது முக்கியமாக ஜியோ வந்ததுக்கு அப்புறம் ஓன் பேர்லயே நிறைய டவர்ஸ் நட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால ஏர்செலுக்கு வந்து டவர் ஓனா இல்லாதனால கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை விட முக்கியமா இன்னொரு ப்ராப்ளத்தினால அழிஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ங்க. அதுக்கு கொஞ்சம் பின்னோக்கி ரெண்டாயிரத்தி எட்டுல போய் பார்த்தோம் அப்படின்னம்னா டெலிகாம் கம்பெனிஸ்க்கு இந்தியன் கவர்மெண்ட் வந்து டூ ஜி லைசன்ஸ் ஸ்பெக்ட்ரம் வந்து இஷ்யூ பண்ணாங்க. இதுல கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ரெண்டு பிரைவேட் டெலிகாம் ஆப்ரேட்டர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி லைசன்ஸ் வாங்கினாங்க. அதனால ஏர்செலுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வருஷம் வர எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா தான் போச்சு. ஆனா பிரச்சனையே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தாங்க ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி எட்டுல டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இஷ்யூ பண்ணதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்ட்டு சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் வந்து சிபிஐக்கு இதை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு ஆர்டர் போட்டாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனும் முடிஞ்சு ரிவீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
லைசன்ஸ் எல்லாமே நிறைய இல்லீகலா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல உண்மையான அந்த ஆக்ஷன், அதாவது உண்மையான அந்த ஏலமே விடல, இதுல ஏதோ ஃபோர்ஜரி நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இதுல ரெண்டு மூணு டாப் பிளேயர்ஸ் மட்டும் சரியான லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுல Aircel ஒண்ணு. ஆனா இந்த டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ல ஸ்கேமும் நடந்திருக்கிறதுனால இதுல சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டரை இஷ்யூ பண்ணிட்டாங்க. இந்த நூத்தி இருபத்தி ரெண்டு டெலிகாம் லைசன்ஸ் வாங்கின கம்பெனிக்குமே எல்லா லைசன்ஸையும் கேன்சல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இங்கதான் ஏர்செலுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் நடந்துச்சு. ஏன்னா Aircel ஏற்கனவே அதிக அமௌண்ட் போட்டு டூ ஜி லைசன்ஸ் வாங்கியிருந்தாங்க. இப்ப இந்த லைசன்ஸையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. மறுபடியும் லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னம்னா அதுக்காக நிறைய கடன் வாங்குற மாதிரி இருந்தது. இதனால ஒவ்வொரு நாளும் Aircel வந்து தன்னோட ப்ராஃபிட் பண்றதை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துகிட்டு வந்தது. கிட்டத்தட்ட பார்க்கணும்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மாசம் நூத்தி இருபது கோடி ப்ராஃபிட் பண்ணனா அதே அடுத்த மாசம் வந்து நூத்தி இருபது கோடி லாஸ் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு வந்துருச்சு. இதனால Aircel வந்து ஒன்பது கோடி சப்ஸ்கிரைபர் வச்சிருந்தது. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் டவர்ஸ் வச்சிருந்த இந்த Aircel கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமா மோசமான நிலைமைக்கு போய் யார் கூடயாவது மெர்ஜ் பண்ண மாட்டோமா, யாராவது இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்களா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. அந்த டயத்துல கரெக்டா ஃபோர் ஜி இன்டர்நெட்டும் வந்தது. அப்பதான் ஜியோவும் உள்ளுக்கு வருதுங்க. ஜியோ கிட்டத்தட்ட தன்னோட ஃபோர் ஜி நெட்வொர்க்கை வந்து ஃபுல்லாவே கவர் பண்ணி கஸ்டமர்ஸுக்கு free of calls, unlimited data இப்படி எல்லாம் கொடுக்கறதுனால கஸ்டமர்ஸும் ஒரு பக்கம் அவங்க பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால Aircel வந்து கம்பேக்கே கொடுக்க முடியாம கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட மார்க்கெட் ஷேரை இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புவர் சர்வீசஸ்னாலையும் நிறைய லாசஸ்னாலையும் ஏர்செல்ல நெட்வொர்க் குவாலிட்டியா கிடைக்கிறது மக்கள் உண்மையிலேயே மிஸ் பண்ணாங்க. நெட்வொர்க் கவரேஜஸ் இஷ்யூஸும் நிறைய இடத்துல ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்துல Aircel வந்து இன்னொரு மிகப்பெரிய லீகல் ப்ராப்ளத்தையும் ஒன்று சந்திக்குது. என்ன அப்படின்னா தன்னோட பேரண்ட் கம்பெனி, அதான் சொல்லியிருந்தோம்ல, இந்த மலேசியாவோட மேக்சிஸ் கம்பெனி வந்து செவன்டி ஃபோர் பர்சன்டேஜ் ஸ்டேக்கை கையில வச்சிருந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்க வந்து ஏர்செலுக்கு ஒரு எதிரியா மாறினாங்க. என்ன அப்படின்னம்னா Aircel வந்து பில்லியன் டாலர் டீல் வந்து ரஷ்யன் கம்பெனி கூட போட இருந்தது. ஆனா இந்த மேக்சிஸ் கம்பெனினால அந்த டீலை வந்து சிவசங்கரனால ஒத்துக்க முடியல. இதுல முக்கியமா வந்து இந்தியாவில் உள்ள அரசியல் பிரமுகர்ல நிறைய பேர் வந்து இதோட தலையீடு இருந்தது. முக்கியமா அப்ப இருந்த டெலிகாம் மினிஸ்டர் தயாநிதி மாறன் இந்த ஏர்செலை வந்து மேக்சிஸ் கம்யூனிகேஷனுக்கு விற்க சொல்லி பயங்கரமா ஃபோர்ஸ் பண்ணாங்க. இதனால சிவசங்கரோட Aircel கம்பெனி எந்த பக்கமும் மூவ்மெண்ட் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பேங்க்ரப்சியை ஃபைல் பண்றதுக்கு ஃபோர்ஸ் செய்யப்பட்டது. இதுல இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஏர்செலுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணல. ஏன்னா பேங்க்ரப்சியை ஃபைல் பண்ண ஒரு கம்பெனிக்கு வந்து இந்தியன் கவர்மெண்ட்டை போய் அவங்கள்ட்ட சஜஷன் கேட்கணும், என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்ட்டு சஜஷன் கேட்டு அதை தீர்க்கிறதுக்கு சில வழிகள் பண்ணணும். ஆனா கவர்மெண்ட் அந்த இடத்துல எந்த ஹெல்ப்புமே பண்ணல. இதனால கடைசி Aircel என்ன ஆச்சு, தன்னோட அசெட்ஸ் எல்லாத்தையுமே வித்து மற்ற கடனாளிகளுக்கும் ஸ்டேக் ஹோல்டருக்கும் கடனை அடைச்சு தன்னோட Aircel பிசினஸை விட்டு வெளியே போயிருச்சுங்க. இதுதான் Aircel முக்கியமா கீழே விழுகிறதுக்கு, அழிஞ்சு போறதுக்கான முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. நீங்க ஒரு Aircel வாடிக்கையாளர் இருந்தப்ப உங்களோட மனநிலை என்ன இருந்தது? உண்மையிலேயே ஜியோ வந்ததுனால தான் Aircel வந்து அழிஞ்சு போச்சா, இல்ல Aircel தன்னோட டெசிஷன் மேக்கிங் வந்து சரியா பண்ணாதனால பினான்சியல் ஸ்ட்ரகிள்னாலையும் ஏற்பட்ட பிரச்சனைனால அழிஞ்சுன்னு என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.